ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
இப்போ 2 நாளாக வந்து வலைவலியிலையும் சரி அல்லது சமூக இதுலேயும் சரி ஊடகங்கள்லையும் சரி சாட்டை துரைமுருகனை பற்றின ஒரு செய்தி தான் ரொம்ப பரபரப்பு. கைது, அவரை பற்றின கண்டென்ட் எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே அவரை விடுதலை பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
வச்சு செய்யலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு வீடியோவை ரெடி பண்ணுற அது யூடியூப்லையோ அல்லது சமூக சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறதுக்குள்ளே விடுதலைங்கிற செய்தி நைட்டோட நைட்டாக வந்துடுச்சு.
நம்ம இரவு விடுவிச்சிட்டாங்க.
எப்படி பார்க்குறிய அதை?
அதாவது இப்போ நம்ம இந்த தேர்தல் வந்துச்சு, இடைத்தேர்தல் வந்துச்சு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலில் துரைமுருகனுடைய பரப்புரை வந்து எல்லாரோடையும் பேசப்பட்டுச்சு. மக்கள்கிட்ட வந்து அவருடைய பேச்சு வந்து அதிகமான அளவு ரீச் ஆனதுனால அவர் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஒரு மேடையில், கடைசி மேடையோ அதுக்கு முதல் மேடையில் கருணாநிதியை பற்றி அண்ணன் ஒரு இடத்துல ஒரு விமான நிலையத்தில் அண்ணன் சத்தமாக பாடிட்டாரு. அதை அங்கேருந்து கேட்டவங்க எல்லாருமே திகைச்சு போய் நின்றுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பாட்டை பாடுறாரு. அந்த பாட்டை மேற்கோள் காட்டி தான் அதை பாடுறாரு. கள்ளத்தனம் செய்த கருணாநிதி வாழ்கவே அப்படிங்கிற சத்தமாக அதை வந்து அவருடைய வாய்ஸில் பாடினது மக்கள்கிட்ட அதிகமாக ரீச் ஆயிடுச்சு. இது இங்கே உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அவருடைய தலைவர்களுக்கும் அதை அந்த அந்த தலைவர்கள்ட்ட ஒட்டி வாழ்கிற மற்ற ஏனைய பிற யூடியூபர்களுக்கும் மற்ற கட்சிக்காரர்களுக்கும் கூட்டணி கட்சிக்காரர்களுக்கும் ரொம்ப ஒரு மன சஞ்சலத்தை உண்டாக்கிருச்சு. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, இதை எப்படியாவது இதை வந்து சரி பண்ணணும், இதை வந்து கட்டுப்படுத்தி ஆகணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தில் நேற்று காலை அதிகாலையில் ஒரு 7, 7:30 மணி போல் திருநெல்வேலி அவர் வீட்டுக்கு போயிருந்த சமயத்தில் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி அங்கேருந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு திருச்சிக்கு தான் கொண்டு வராங்க. திருச்சி சைபர் கிரைமில் தான் வழக்கு பதிவு பண்ணி அங்கே உள்ள திருச்சியிலேருந்து ஒரு திமுக பொறுப்பாளர் வருண்கிறவர் தான் புகார் கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் திருச்சிக்கு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரும்போதே மதுரை பக்கத்தில் வரும்போதே மதுரை பக்கத்தில் அந்த வாகனத்தை சவுக்கு சங்கருக்கு நடந்த விபத்து மாதிரியே செய்யணும், அந்த உயிர் பயத்தை காட்டணும் ஒன்று. ரெண்டாவது ஒரு பொருளாதார இழப்பையும் அதே நேரத்தில் அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த நிகழ்வை நிகழ்த்திருக்காங்க. பின்னாடி வந்து ஒரு பெரிய லாரியை வச்சு இடித்து அந்த வாகனம் புது வாகனத்தையே ரொம்ப அதை வந்து டேமேஜ் பண்ணி எப்படியாவது இவருக்கு ஒரு பொருளாதார இழப்பு, இப்போ உயிர் பயம் எல்லாத்தையுமே காட்டணும். ஒன்று, இது வந்து அரெஸ்ட் பண்ணாலும் இந்த வழக்கு நிற்குமா அது நிற்காதா அப்படின்னு அவங்களுக்கே ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. அதன் அடிப்படையில் ஏதாவது ஒரு மிரட்டல் கொடுத்துருவோம் திருச்சி கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ள அப்படின்னு தான் அந்த நிகழ்வு நடக்குது. மத்தியானம் நடக்குது. காலையில் 10-11 மணிக்கு நடந்து 11:30 12 மணிக்கெல்லாம் திருச்சி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து அழைச்சிட்டு வந்து மாலை வரைக்கும் ஒரு இடத்துல உட்கார வச்சு என்ன வழக்கு போடுறது என்ன எதுவுமே தெரியாமல் எந்த வழக்கு போட்டால் நிற்கும், இவரை வந்து ஒரு 6 மாதம் உள்ள தள்ளலாம் அப்படின்னு பெரிய ஒரு போராட்டத்துக்கு இடையில கலந்தாய்வு பண்ணி வழக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கு நீதிபதிகிட்ட போகும்போது நம்முடைய வழக்கறிஞர்கள் அண்ணன் மணி செந்தில் உட்பட, அங்கே வழக்கறிஞர் சுரேஷ் உட்பட எல்லாரும் இணைஞ்சு அந்த வழக்கை சுக்குநூறாக உடைச்சிட்டாங்க. அதில் இப்போ அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த யூடியூபர்ஸுக்கும் அந்த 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 பதிவை எடுத்து நம்ம கண்டென்ட் ஆக்கி அதை வந்து பரப்பி நம்ம புகழ் பெற்றலாம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அது ஒரு பெரிய இடியாக இறங்கிருச்சு அவங்களுக்கு. இரவு 9 மணிக்கெல்லாம் அவர் விடுதலை ஆகிட்டார்.
ஆனால் பொதுவாக வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வாய் ரொம்ப அதிகம்.
ம்
அதாவது ஒரு ஒரு வரம்பு மீறிய பேச்சத்தான் எல்லாருமே பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஒரு இதுவே தெரியலை, ஒரு நாகரிகம் தெரியலை, ஒரு மேடை பேச்சு நாகரிகம் தெரியல, அரசியல் நாகரிகம் தெரியலை, வாய் கொழுப்பு ஜாஸ்தி அப்படிங்கிற கருத்து நிலவுது.
ம்
அது நிறைய கமெண்ட்லேயும் அது மாதிரி வருது.
ம்.
அது அப்படித்தானே இருக்கு. நீங்கள் பேசுனது அப்படியே தானே இருக்கு.
அதாவது இப்போ உள்ளவங்களுக்கு அது அப்படித்தான் தெரியும். கடந்த கால திமுக உடைய மேடை பேச்சுகள் இந்த இந்த நீங்க அதை கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த சொல்லுக்கு இங்கே நாம் தமிழ்கிட்ட இடம் இருக்காது. வெற்றி கண்டான் உட்பட, தீப்பொறி ஆறுமுகம் உட்பட, இப்ப பேசுற ஒருத்தர் சிவாஜி உட்பட அநாகரிக பேச்சுக்கு எடுத்துக்காட்டே திமுக தான்.
அதாவது
அதே திமுக
நீங்க அதெல்லாம் சரிதான். நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க மாற்றுன்னு சொல்லி வந்துட்டு திருப்பி அவங்க செஞ்ச தவறே நீங்க செய்றீங்களே.
அந்த அந்த அதாவது நீங்க அப்படி எடுத்துக்க கூடாது. ஒரு ஒரு விஷயத்தை சொல்லும் போது அந்த உடல் மொழியும் அந்த அந்த பேச்சு மொழியும் வந்து வித்தியாசப்படுதுன்னா உங்களுக்கு அது வந்து ஒரு எரிச்சலை கூட்டுது, அது வந்து ஒரு விகல்பமா தெரியுது அப்படின்னா அது நம்மளுடைய தவறு தானே ஒழிய பேச்சாளருடைய தவறு கிடையாது. எந்த இடத்துலயும் அவர் அநாகரிக பேச்சு எங்கே பேசியிருக்காரு அப்படின்னு நீங்க எடுத்து காட்டணும், அதை சரியா எடுத்து காட்டணும். அது வந்து ஒரு பேச்சு மொழியில மக்கள் மொழியில சொல்லும் போது அது கொஞ்சம் அநாகரிகமா தெரியுதுதான் நினைக்கிறாங்க எல்லாருமே. நம்மளை பொறுத்தளவுல அது அநாகரிக பேச்சா நம்ம எடுத்துக்க முடியாது. அதை இதை விட அநாகரிகமா பேசுறவங்களாம் நல்லா சுத்துறான், நல்ல பேச்சாளர்னு பேச்சு பேர் வாங்கிட்டு இருக்கான்.
இல்லை அப்படி இல்லை, அவரு அது ரைட்டு, அது உங்க இதுக்குள்ள அதை சரி பண்றீங்க. அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டை ஆண்ட நிறைய முறை முதலமைச்சராக இருந்தவர், தமிழுக்காக தொண்டாற்றியவர், தமிழ் மூன்று எழுத்து, அண்ணா மூன்று எழுத்துன்னு மூன்று எழுத்துலேயே மூச்சை விட்ட ஒரு பெரும் தலைவர்.
ஆமா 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 சொல்லுவாங்க. ஆமா.
அவர் இறந்து போயிட்டாரு, இப்ப அவர் உயிரோடு இல்லை.
ம்.
அவரை நீங்க மறுபடியும் எப்படி சொல்றதுன்னா, புதைகுழியை தோண்டி எடுத்த பணத்தை மாதிரி திருப்பி அவரை பத்தி பேசணுங்கிற அவசியம் ஏன்ற கேள்வியே வைக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா. என்ன காரணம்னா கடந்த 3 ஆண்டுகளா அவரை வந்து கருணாநிதியை வந்து புனிதமாக்குவதற்கான அனைத்து வேலைகளையும் திமுக அரசு செய்யுது. எங்க ஒரு கட்டடம் பிறந்தாலும் அந்த கருணாநிதி பேர், எந்த தெருவுக்கு பேர் வச்சாலும் கருணாநிதி பேர், எந்த மூளைக்கு மூளை 234 தொகுதிகளையும் கருணாநிதி சிலையை திறக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறார். அப்படிங்கிற போது கருணாநிதியை புனிதப்படுத்தும் வேலைகள்ல இருந்துச்சுன்னா அந்த அரசு செஞ்சுன்னா எங்களுடைய கடமை என்னன்னா, இந்த ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த 1.5 லட்சம் பேரை கொன்று குவிக்க உதவிய அதற்கு உதவிகரமாக இருந்த கருணாநிதியை துரோகியை நான் தோலுரிப்பதுதான் கடைசி வரை எங்களுக்கு வேலையை தவிர எங்களுக்கு வேறு வேலையே கிடையாது.
அது அவங்களுக்கு மக்கள் அவங்களை தேர்ந்தெடுத்து
இது ஒன்று.
நீங்க அப்படி ஆனா மறுபடியும் மக்கள் அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டு அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க.
இதுதான் எங்களுடைய இலக்கு. ஓட்டு போடுவாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா மக்களுடைய இயலாமை, அறியாமை, வறுமை, இது ஒன்றை பயன்படுத்தி ஓட்டுக்கு பணம் கொடுத்து வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்காங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நேருக்கு நேர் நின்று ஜெயிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்தா எங்களோட நின்று வெற்றி பெறலாம்.
அப்படியெல்லாம் இல்லை.
அது வரைக்கும் இந்த தேர்தல், இந்த ஜனநாயக தேர்தல், இந்த ஜனநாயகத்தை கொல்லும் தேர்தல் நடந்துகிட்டு தான் இருக்கும்.
இன்னைக்கு அப்படி நீங்க அப்படி சொல்றீங்க, அப்படிலாம் இல்லைங்க. இன்னைக்கு எல்லாம் படிச்சிருக்காங்க. ஒரு குடும்பத்துல எல்லா முதல் பட்டதாரிகள்லாம் வந்துட்டாங்க. அந்த குடும்பத்தை வழி நடத்தக்கூடியெல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் தெளிவாக தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. இவங்க இந்த மாதிரி வந்து தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு சொல்லிக்கிட்டு சும்மா தான் இது பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அவங்களுக்கு சரியான ஒரு அரசியலை எடுத்து வைக்க தெரியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஏன்னா இந்த நிகழ்வை ஒட்டி தான் சொல்றேன் நான்.
எல்லா மக்களுக்கும் இல்ல எந்த நிகழ்வாக இருந்தாலும் திமுகவை பத்தி நீங்க தமிழக அரசியல்ல தமிழக மக்கள்கிட்ட நீங்க வாக்கெடுப்பு நடத்தீங்கன்னா 100க்கு 75% திமுக எதிர்ப்பாளர்கள் தான் தமிழ்நாட்டில் அதிகம். என்ன காரணம் திமுக ஜெயிக்குதுன்னா, ஒண்ணு பணம், ரெண்டாவது கூட்டணி. இந்த கூட்டணியும் அந்த பணமும் இந்த பாசிச பாஜக எதிர்ப்புங்கிற இந்த போலித்தனமான எதிர்ப்பும் தான் இந்த மக்களை வந்து அந்த பக்கம் கொண்டு போய் சேர்க்கிறது. அந்த பாஜக எதிர்ப்பு மட்டும் இல்லைன்னா திமுகவை வீழ்த்துவது வந்து திமுகவை எளிதாக வீழ்த்தி விடலாம். இப்ப பாஜக என்கிற ஒரு கருவியை வைத்து இந்த திமுக இன்னைக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். என்ன காரணம் எப்படின்னா மக்கள் விரோத சட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் அமல்படுத்தி அப்படியே அதுக்கு நேர் எதிராக பிஜேபி எதிர்ப்பை காட்டி இந்த மக்களை வந்து தன் பக்கம் ஈர்த்து வாக்குகளை வாங்கி அரசியல் அதிகாரத்தை அடைந்து மக்கள் விரோத அத்தனை திட்டங்களையும் தமிழ்நாட்டில் செயல்படுத்துறது திமுக தான்.
நீங்க எப்படி சொல்றீங்க? இப்போ நடந்த இந்த இடைத்தேர்தலில் வந்து உங்க செந்தமிழ் உங்க கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாரும் வந்து முக்கியமானவங்க இருக்கக்கூடிய டிஎம்கேல இருக்கக்கூடிய முக்கியமான எம்பி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து தெருவுக்கு தெரு காசு கொடுத்தாங்க, தெருவுக்கு தெரு வந்து லட்டுக்குள்ள மூக்குத்தி வச்சு கொடுத்தாங்கன்னுலாம் விமர்சனம் வைக்கிறாங்க.
82.6% வாக்குப்பதிவாயிருக்கு.
அப்போ இவ்வளோ பெரிய அதிகாரம் மிக்க தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாமல் இது நடக்குதா, இல்லை அப்படி இல்லாமல் நடந்துரும் இப்போ சொல்றதெல்லாம் சாத்தியமாக இருக்குன்ற மாதிரி இருக்குல்ல. அவங்க அப்படி செஞ்சு எல்லாரும் இறங்கி வேலை செஞ்சுருப்பாங்க, அதை போய் நம்ம பணம் கொடுத்தோம் மூக்குத்தி கொடுத்தோம்னு சொல்றதெல்லாம் வந்து
இல்லை, அதெல்லாம் வெளிப்படையாக நடந்துச்சு. அது எல்லாருக்கும் தெரியும், அது தேர்தல் ஆணையத்துக்கும் தெரியும், மத்திய அரசுக்கும் தெரியும், இந்த தமிழ்நாடு அரசுக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். காவல்துறை அனுமதியோடு நடந்துச்சு. நாங்கள் களத்தில் நின்னோம், விக்கிரவாண்டியில் ஒரு வாரம் களத்தில் நின்னோம். எங்கள் அறைக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய வீடை பிடிச்சி அங்கே தான் பணம் பட்டுவாடாவே நடந்துச்சு. அதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாகி போச்சு. அதெல்லாம் வந்து சும்மா சொல்கிறது, அதெல்லாம் பணம் கொடுக்கல, மூக்குத்தி கொடுக்கல அப்படின்னு. எல்லா வகையிலையும் 1000லேருந்து 2000லேருந்து 3000 4000 வரைக்கும் பணம் பட்டுவாடா நடந்திருக்கு. அதனால தான் மக்களை 82.74 விழுக்காடு வாக்களிச்சிருக்காங்க. அது நாலு கழிச்சு தெரிஞ்சு போயிடும். 13ஆம் தேதி
கள்ள ஓட்டு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு நடக்குது.
கள்ள ஓட்டு அந்த கப்பிலியாபுரம் அந்த அந்த பகுதியில் நடந்ததை அந்த வாக்குப்பதிவு மட்டும் நிறுத்தியிருக்காங்க. அது கள்ள ஓட்டை கண்டுபிடிச்சதே, கள்ள ஓட்டு அந்த திட்டத்தை கண்டுபிடிச்சதே திமுக தானே. அதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆரம்பத்துலேருந்தே அந்த கள்ள ஓட்டுங்கிறது சாதாரண விஷயம் திமுகவுக்கு. இப்போ வந்து இவ்வளவு அட்வான்ஸ்டாக அந்த வாக்காளர் அடையாள அட்டை, வாக்கு மிஷின் இயந்திரம் வந்த பிறகும் கள்ள ஓட்டை அவங்க கரெக்டாக பண்ணுறாங்கன்னா, கள்ள ஓட்டு போடுறதை அவங்க கரெக்டாக பண்ணுறாங்கன்னா ரொம்ப கைதேர்ந்துட்டாங்கன்னு தான் அர்த்தம். அதில் வேறு என்ன சொல்கிறது?
இப்போ இதில் இன்னொன்று என்னன்னா வந்து இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த கள்ளச்சாராயத்துக்கான இறப்பு, ஐயா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை, இது ரெண்டையுமே வந்து கொஞ்சம் ஒரு 2-3 நாள் தள்ள போட்டு அதை தள்ளி போட்டு அதை ஆற விட்டு அதை மக்கள்கிட்டேருந்து ஒரு டைவெர்ட் பண்ணி டைல்யூட் பண்ணுறதுக்காக தான் துரைமுருகனோட கைது.
கொள்ளை.
ஏன்னா இப்போ எல்லாரும் இதை பற்றி பேசுகிறப்போ சட்டம் ஒழுங்கு அதுலேருந்து குறைஞ்சி திசை இங்கிட்டு மாறுது இல்லையா மக்களுடைய செய்தி. இதுக்காகவே கூட துரைமுருகனை கைது செஞ்சிருக்கலாம். காரணம் தேடுறது ஒரு பக்கம்னால இந்த செய்தியை வந்து தேசிய லெவல்லையோ மாநில அளவுலையோ குறைக்கிறதுக்காக சாட்டை துரைமுருகன் ஊடகங்கள் மத்தியில் அப்படி ஒரு கருத்தா அது அப்படி நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, இருக்கலாம். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்னு அத்தனை பத்திரிக்கை எழுதிட்டேன். ஒட்டுமொத்த அரசியலும் அரசியல்வாதிகளும் நம்முடைய அவங்க கூட்டணி கட்சி தலைவர்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ப. ரஞ்சித் உட்பட திருமாவளவன் உட்பட எல்லாருக்குமே மனக்கசப்பாகி போச்சு. இது மாதிரி இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலைகளையும் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவங்களையும் அதுக்கப்புறமும் அந்த கள்ளச்சாராயம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதை தடுக்க முடியாமல் திணறுது இந்த திமுக அரசு அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அதை திசை திருப்புறதுக்காக வேறு சில வேலைகளை பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனால் கடைசியில் நாம் தமிழர் கட்சியோட சாட்டை துரைமுருகன் கைது பண்ணுவான்னு நினைக்கல. அது இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். அதை திசை திருப்பி இதை வந்து பேசுபொருளாக்கி அதை அந்த பேச்சை மறைக்கிறதுக்கு பண்ணலாம். அது வாய்ப்பு இருக்குது. அது அரசியல் சூழ்ச்சி தானே அந்த திமுகவுடைய.
இல்லை, இப்போ இன்னொன்று என்னன்னு மற்ற நடுநிலை ஊடகவியலாளர்கள் அல்லது செய்தியாளர்கள் சொல்கிறதுனா, அண்ணன் வந்து நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பில் அதே பாட்டை பாடினாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி அடுத்தடுத்து பேச ஆரம்பிச்சாருன்னா அவரும் கைது செய்யப்படலாம், அவரும் வந்து இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி
கைது செய்யப்படலாம்னு நம்ம நினைக்க, அவதான் கைது தான் செய்ய சொல்றாரு அண்ணே.
செஞ்சுட்டா என்ன?
கைது செய்யட்டும், செஞ்சா பார்ப்போம்.
இல்லை, அப்படி ஓப்பனாக அவர் சொல்றதுக்கு என்ன காரணம்? பண்ணுங்க அப்படின்னா பண்ணி தான் பாருங்களேன் அப்படின்னா என்ன நடந்துரும்னு என்ன ஒரு பயத்தை மக்கள்கிட்ட காட்டுறாரா? இல்லை
பயத்தை மக்கள்கிட்ட காட்டல. அதாவது ஒரு
பண்ணித்தான் பாருங்களேன்னா அந்த திமிர் பேச்சுங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குல்ல.
திமிர் பேச்செல்லாம் கிடையாது. ஏன் ஏன் நான் தானே அந்த பாட்டை பாடினேன், நான் தானே அந்த குற்றவாளி, ஏன் குற்றவாளியை விட்டுட்டு என்னை மேற்கோள் காட்டி பேசுறவனை போய் எதுக்கு கைது பண்றீங்க, அவனை ஏன் பாடாப்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு வேதனையில தான் சொல்லியிருப்பாரே ஒழிய ஆணவம் திமிரெல்லாம் கிடையாது.
அது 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 ஒரு ஒருவேளை இப்போ என்னை கைது பண்ணி பாருங்களே அப்படின்னா அப்போ கைது பண்ணிட்டு என்ன நடந்துரும் அப்படிங்கிறவனா சட்டம் ஒழுங்குனா நீங்கள் பஸ்ஸை உடைப்பீங்க, தெருவில் போராட்டம் நடத்துவீங்க, அப்படி அப்படி ஒரு பதட்டத்தை உருவாக்கிறீங்களா?
அதாவது ஒரு கட்சி தலைவரை கைது பண்ணும்போது மொத்த கட்சியுமே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் இதில் ஈடுபடுறதெல்லாம் உண்மைதானே.
சட்டம் ஒழுங்கு மறுபடியும் சட்டம் ஒழுங்கு இதா.
அதெல்லாம் சட்டம் ஒழுங்கு எதுக்கு சட்டம் ஒழுங்கெல்லாம் கெடுது? ஒரு தலைவரை கைது பண்ணும்போது என்ன நடக்குமோ அதெல்லாம் நடக்கும்.
ஆமா,
அது வந்து ஒரு மிரட்டல்லாம் கிடையாது. சரி, ஒரு தலைவனை கைது பண்ணுங்க, அதுக்கப்புறம் நடக்கிறத பாருங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை தான். வேற என்ன?
ஐயா ஸ்டாலின் முதலமைச்சர் வந்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு, நான் வந்து நல்ல ஆட்சியை கொடுக்குறேன்னு. நல்ல ஆட்சியை தானே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நல்லாட்சியை கொடுக்குறதா?
அதாவது ஒரு சீஃப் மினிஸ்டர் இருக்கிறப்போ எல்லா செய்தியும் அவருக்குள்ள போகாது. லோக்கல்ல நடக்கிற சில ஒன்றிய கவுன்சிலர் லெவலில் நடக்கிற செய்தி கூட அவருக்கு போகாம இருக்கலாம். ஒட்டுமொத்தத்துல நல்ல நல்ல திட்டங்கள் கொண்டுட்டு வராங்க, நல்ல ஆட்சி தானே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நீங்க அதை
அதாவது முதல்ல ஒரு நல்ல நிர்வாகத்திற்கு அழகு வந்து சட்டம் ஒழுங்கு வந்து பேணி காக்கிறது தான். அதுல வந்து கோட்டை விட்டுட்டா அப்புறம் எல்லாமே தப்பாக தானே போகுது. முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அடிபட்டு போயிடும். அதில் நீ என்னதான் நல்லாட்சி நடந்தாலும் கொள்ளை கொலை இது மாதிரி தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டுச்சுன்னா மக்கள் பயத்திலே தானே வாழ்வாங்க. அப்புறம் அது என்ன நல்லாட்சி, எந்த வகையில் நல்லாட்சின்னு சொல்ல முடியும்? வெறும் திட்டங்களை அறிவிச்சிட்டு தொலைக்காட்சிக்கும் புகைப்படத்துக்கும் ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு கிளம்புறது வந்து அது வந்து நல்லாட்சி கிடையாது. மக்கள் சொல்லணும், இது நல்லாட்சி, நான் நல்லா இருக்கேன், நல்லா சந்தோஷமா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன் இந்த ஆட்சியில் அப்படின்னு மக்கள் சொல்லணும். இவனே ஊருக்கு ஊரு பதாகை வச்சுக்கிட்டு திரியிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. அது நல்லாட்சியும் கிடையாது.
நீங்க நல்லாட்சி இல்லைங்கிறீங்க. அவங்க கொள்கை எப்படி இருக்குன்னா, இந்த இப்ப இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா 2026ல 200 சீட்டு டிஎம்கே சாலிடா வின் பண்ணுங்கிற ஒரு,
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஏன் எதிர்கட்சியே இல்லைங்கிறாங்களே.
அதெல்லாம் ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
அதாவது அதிமுக குதறி போய் கிடக்குது, இங்கிட்டு வேற யாரும் ஸ்ட்ராங்கான ஆப்போசிட் பார்ட்டி இல்லை அப்படிங்கிற கருத்து இருக்கு.
ஆமாம், அப்படிதான் ஜெயலலிதாவும். ஆமாம் ஆமாம், அப்படிதான் ஜெயலலிதாவும் சட்டமன்றத்தை சொல்லிச்சு, கண்ணு கட்டிய தூரம் வரை எந்த எதிரியும் இல்லை எனக்கு அப்படின்னு. அதே மாதிரி தான் அந்த ஆணவம் தான், அந்த அதிகாரத்தில் இருக்க ஆணவம் அந்த மமதை என்ன பண்ணும்னா, எவனும் எனக்கு ஆள் கிடையாது நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற அந்த மமதை தான் இவங்களை அழிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இதில் விரைவாக இந்த அதிகாரம் வந்து கீழே தள்ளிடும், எல்லாத்தையுமே இவருடைய ஆணவமே கீழே தள்ளிடும்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிச்சு, இடைத்தேர்தல் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பெருசாக இருக்க போகிறது உள்ளாட்சி தேர்தல் இல்லைனாலும் நமக்கு 2026 தான் அடுத்த சட்டசபை தேர்தல். நாம் தமிழர் கட்சி அந்த பாய்ச்சலுக்கு எவ்வளோ தூரம்? ஏன்னா இன்னும் கொஞ்சம் பூஸ்டாக இருப்பீங்க. 1, 3, 4, 7, 6.7லேருந்து இப்போ 8, 15 தேசிய, அதாவது மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சு. இப்போ அடுத்த பாய்ச்சலுக்கு எவ்வளோ தூரம் உங்களுக்கு அது புத்துணர்ச்சியாக இருக்குது? எப்படி உங்களை நீங்கள் ரெஃப்ரெஷ்ன்னு சொல்ல அந்த இதை தயாராகிட்டு? ஏன்னா இன்னும் இளைஞர்கள் நிறையா வருவாங்க, புதிய வாக்காளர்கள் இன்னும் சேருவாங்கன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அதை மட்டுமே நீங்கள் டார்கெட்டாக வச்சு அடுத்த தேர்தலை சந்திச்சிட முடியுமா? எப்படி அந்த நிலவரம் இருக்குது?
2026 எங்களுக்கான தேர்தல் தான் அது, எங்களுக்கான களம் தான், எங்களுக்கான வெற்றி தான் அது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது மக்கள் வந்து இந்த அரசியலுங்கிறது ஒரு நொடியில் மாறக்கூடியது அப்படிங்கிற போது மக்கள் வந்து எல்லாமே மாற்றி பண்ணிடுவாங்க, மாறிடுவாங்க, கண்டிப்பாக மாறிடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
ஆளுங்கட்சியாக இருக்கலாம்.
எதுவுமே ஒரு நொடியில் மாறுறது தான்.
26ல் ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா?
கண்டிப்பாக ஆளுங்கட்சி தான், நேரடி ஆளுங்கட்சி தான், எதிர்கட்சிங்கிற பேச்சுக்கே கிடையாது எங்கள்கிட்ட.
கூட்டணி
கூட்டணி கிடையாது, உறுதியாக கிடையாது. 2026 கூட்டணி உறுதியாக கிடையாது.
கன்ஃபார்மா? இல்லை அண்ணன் விஜய் வர்றாங்க இல்லை?
அது கடைசி கட்டத்தில் அது கடைசி நேரத்தில் அண்ணன் முடிவு பண்ணுவார்.
சமூக வலைதளத்துல என்னன்னா வேல்முருகன் அண்ணன் அதையும் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் இந்த 4 கட்சிகளுடைய எந்த காலத்துலையும் கூட்டணி இல்லைன்ட்டாரு.
அதை யாரும் நான் அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அண்ணன் சொல்ற இன்னொரு இது என்னன்னா, நான் வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு யாரையும் நான் அழைக்கல, என்னுடைய தத்துவத்தையும் கொள்கையையும் ஏற்று வரக்கூடியவங்களை அந்த சமயத்துல பார்த்து முடிவு பண்ணிக்கிறோம்.
அப்படிங்கிறதுனால ஆமாம்,
அது அப்ப அதுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து அந்த வேல்முருகன்லாம் வந்து அவர் சொல்லியிருந்தாரு, அவர் அண்ணனை பத்தி நல்லா தனியா ஒருத்தர் இந்த தமிழ்நாட்டுல தனக்குன்னு ஒரு தலையை நிமிர்த்தி சொல்லிக்கக்கூடிய ஒரு ஆளுன்னா சீமான் மட்டும்தான் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப அதுக்கான பாசிபிலிட்டிஸ், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி
கண்டிப்பாக எல்லாமே மாறி வந்துடும், எல்லாமே மாறி வரும். தமிழர் தலைமைகள் எல்லாருமே ஒன்று சேருவோம். அந்த ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் கூடி வர்ற மாதிரி தான் எங்களுக்கு நினைக்கிறோம், யூகிக்கிறோம். பார்ப்போம், 2026க்கு முன்னாடி எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம் யாரோட கூட்டணி என்ன அப்படின்னு. கூட்டணி இல்லையா அப்படின்னு.
வாழ்த்துக்கள். வரக்கூடிய தேர்தல்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடுகளத்தில் விளையாடக்கூடிய ஒரு கபடி மேட்சில் விளையாடுற ஒரு டஃப்பான ஒரு மைதானமாக தான் இருக்கும்னு நான் ஒரு இதாக எதிர்பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம், 2026 தேர்தல் வந்து எங்களுக்கு கடுமையான தேர்தல் தான்.
ஸோ அந்த களத்தில் நீங்கள்
வாழ்வா சாவா, வெற்றியா தோல்வியா, 2ல் 1.
அந்த களத்தில் நீங்கள் வந்து நின்று விளையாடி வெற்றி பெறத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இந்த ஒரு ஒரு சம்பவமும் உங்களை மன வலிமையாக்குமே தவிர ஐயோ நமக்கு மேலே வழக்கு பழஞ்சிருமோ, நம்ம மேலே தொந்தரவு பண்ணிடுவாங்களோன்னு கட்சியை விட்டு ஓடிட மாட்டீங்க. அது உங்களை இன்னும் செம்மைப்படுத்தும், இன்னும் வலிமைப்படுத்தும். எப்படி இரும்பு அடிக்க அடிக்க நல்லா வலுவாகுதோ அந்த மாதிரி அடுத்த தேர்தலுக்கு நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. உறுதி. SOLVANMAIக்கு, SOLVANMAI வலையொலிக்கு எங்களுடைய நன்றி.